الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة على سيدنا محمد صلى الله عليه وسلم. الحمد لله. புகழ் அனைத்தும் இறைவனுக்கே உண்டாவதாக. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அத்தீனு யுஸ்ருன், மார்க்கம் எளிதானது. இஸ்லாத்தின் படித்தரங்கள். அதில் ஒன்றாவது கலிமா, ரெண்டாவது தொழுகை, மூணாவது நோன்பு, நாலாவது சக்காத், அஞ்சாவது ஹஜ், இது எல்லாரும் தெரிஞ்சது. ஆனால் ஒன்றாவது கலிமா, இந்த கலிமால என்னது? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த ஒரே வார்த்தையை தான் எடுத்துக்கிறேன். அதில் நம்ம ஈமானை பற்றி இந்த 70 கிளையை பற்றி சொல்கிறாங்க, சொல்லிகிட்டே போகலாம். அல்லாஹ்வை நம்புவது, ரசூலை நம்புவது, மலக்குமார்களை நம்புவது, வேதங்களை நம்புவது, நன்மை தீமையை நம்புவது, இப்படி 70 விஷயங்கள் அது போயிட்டே இருக்கும். ஒரே விஷயந்தான் எடுத்துருக்கிறேன், அல்லாஹுவை நம்புவது. அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை. ரப்பை எப்படி அறிவது, அவனை எவ்வாறு அடைவது, ரப்பை அடைவதற்கான நோக்கம் என்ன, அதனுடைய வழி என்ன? அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுவான், வமா ஹலகுத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். நான் மனிதனை படைத்தேன், மனிதனையும் ஜின்னையும் படைத்தேன், இல்லா லியஅபுதூன், என்னை வணங்குவதற்கு தவிர வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்லுவாங்க, முஃபஸிர்கள் எல்லாம் தலைவர் அவங்க சொல்லுவாங்க, குர்ஆன் தஃசீர்ல அவங்க சொல்லுவாங்க, அந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லுவாங்க. அல்லாஹ் தஆலா மனிதனையும் ஜின்னையும் அவனை வணங்குவதற்காக தவிர வேறு எதற்காகவும் அல்லாஹ் படைக்கவில்லை என்று அவர்கள் தஃசீர் செய்வார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹை பற்றி சிந்திக்க கூடாது, அவனுக்கு கை இருக்கா, கால் இருக்கா, முகம் இருக்கா என்று அல்லாஹை பற்றி சிந்திக்க கூடாது. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தஃபக்கரு ஃபீ ஆலா இல்லாஹி வலா தஃபக்கரு ஃபீ தாத்தி இல்லாஹ். அல்லாஹ்வுக்கு முகம் இருக்கின்றதா, அல்லாஹ்வுக்கு கால் இருக்கின்றதா, அல்லாஹ்வுக்கு கை இருக்கின்றதா என்று நீங்கள் சிந்திக்காதீர்கள். வமா ஊதீதும் மினல் இல்மி இல்லா கலீலா. மனிதனுக்கு குறைவான அறிவாகவே கல்வி கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. மனிதனுக்கு குறைவாகவே கல்வி கொடுக்கப்பட்டிருக்கின்றது தவிர மனிதன் அல்லாஹ்வை பற்றி சிந்திக்க கூடாது. அவனுக்கு அந்த அளவு இல்மு இல்லை, அவனுக்கு அந்த அளவு கல்வி இல்லை. அல்லாஹ்வுடைய தாத்தை பத்தி நம்ம சிந்திக்கிறதே கூடாது. அது அதனுடைய பாதை எங்கேயோ கொண்டு நம்மளை கொண்டு விட்டுரும். அல்லாஹ் நவுது பில்லா, அதை விட்டு அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும்.
கால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குந்து கன்சன் முஹஃபியா. அல்லாஹ் தஆலா சொல்லுவான், நான் மறைவான நிலையில் இருந்தேன், நான் மறைவான நிலையில் இருந்தேன். ஃபரத்து அன் உரிஃப, நான் என்னை வெளிப்படுத்துவதற்காகவே, என்னை அறிய வேண்டும் என்பதற்காகவே நான் படைப்புகளை படைத்தேன் என்று சொல்வான் அல்லாஹு தாலா. என்னை அறிய வேண்டுமே, என் படைப்புகளை சிந்தித்து பாருங்கள். அம்மன் ஹலக ஸமாவாதி வல் அர்ல வ அன்ஸல லக்கும் மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஅம்பத்னா பி. புற்பூண்டுகள் பூமியில் முளைக்க செய்கின்றான், வானத்தை படைத்திருக்கின்றான், பூமியை படைத்திருக்கின்றான். ஃபிராஷ வஸ்ஸமா, அல்லாஹ் தாலா வானத்தை விரித்திருக்கின்றான், விரிப்பாக விரித்திருக்கின்றான். அல்லாஹ் தாலா தன் வல்லமையை பற்றி சொல்கின்றான், அவனுடைய குதிரத்தை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான். அவனுடைய வல்லமை பற்றி நீங்கள் சிந்தியுங்கள், அவனை அடைய முடியும். அவனுடைய குதிரத்தை பற்றி நீங்கள் சிந்தியுங்கள், அவனை நீங்கள் பெற முடியும். அவனுடைய நோக்கத்தை நீங்கள் அறிய முடியும். உங்களுடைய ஈமான் இன்னும் வலுவாக ஆகும். அவனுடைய குதிரத்தை நீங்கள் சிந்தியுங்கள், அவனுடைய படைப்புகளை ஆச்சரியப்படுங்கள். மலைகளாக இருக்கட்டும், இல்லை சாதாரண எறும்பாக இருக்கட்டும், அதை பற்றி நீங்கள் சிந்தியுங்கள், உங்களுடைய ஈமான் அது வலுப்படும். மரஜல் பஹ்ரைனி யல்தகியான், அல்லாஹ் தஆலா சூரத்துர் ரஹ்மானில் கூறுவான், இரண்டு கடல்கள் சந்திக்கின்றது, அது நன்னீர் கடலாக இருக்கின்றது, அது உப்பு தண்ணீராக இருக்கின்றது. பஹ்ருல் ஃபுராத் அது நன்னீர் கடல், பஹ்ருல் மிஹ் அது உப்பு தண்ணீர் கடல் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். வித்தியாச வித்தியாசமான கடல்கள் இருக்கின்றது, அது செங்கடலாக இருக்கட்டும், வித்தியாச வித்தியாசமான படைப்புகள் அல்லாஹ் தஆலா படைத்து அதை நம்ம வச்சிருக்கின்றான். அதனுடைய ஆதாரங்கள் பல அத்தாட்சிகள் இருக்கின்றது. பைனோமா பர்சகுல்லா யபகியான், இரண்டு கடலும் ஒன்றோடு ஒன்று அது கலப்பதில்லை, இரண்டுக்கும் மத்தியில் அல்லாஹ் தஆலா ஒரு திரையை ஏற்படுத்துகின்றான். பைனோமா பர்சகுல்லா யபகியான், ஒரு கடலுக்கும் மற்றொரு கடலுக்கும் அது இரண்டு கடலும் சந்திக்காது. தண்ணியோட தன்மை என்னங்க? உப்பு தண்ணியா இருக்கட்டும், நல்ல தண்ணியா இருக்கட்டும், பிடிச்சி கலந்தா ரெண்டும் கலந்துரும். நல்லா என்ன சொல்றான்? பைனோமா பர்சகுல்லா யபகியான், இரண்டு கடலும் ஒன்றோடு ஒன்று அது கலக்காது. இரண்டு தண்ணியும் வெவ்வேறு. தண்ணியோட தன்மை அதானங்க. உப்பு தண்ணி நல்ல தண்ணி ஈஸியாக கலந்துடலாம். நல்லா என்ன சொல்கிறான்? அவனுடைய அத்தாட்சியை பாருங்க, அவனுடைய படைப்பை பாருங்க. மிக பிரம்மாண்டமான படைப்பு இந்த கடல். மனித அறிவினால சிந்திச்சு கூட பார்க்க முடியாது. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அமா ஊதீதும் மினல் இல்மி இல்லா கலீலா, மனிதனுக்கு கல்வி என்பது குறைவாகவே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கடலை மனுஷன் யோசிச்சானா, அல்லாஹ் அக்பர், மிகவும் பிரம்மாண்டமான கடல். உலகத்தில் 3 நிலப்பரப்பும் கடல் தான்.
அவ்வளவு மிக பிரம்மாண்டமான கடலை பத்தி அல்லாஹ் சொல்கின்றான். மரஜல் பஹ்ரைனி யல்தகியான், ஒரு கடலும் மற்றொரு கடலும் சந்திக்கும், ஆனால் இரண்டும் கலந்து விடாது. பைனஹுமா பர்ஸுகுல் லா யப்கியான், ஒன்று இன்னொன்று கலந்து விடாது. அல்லாஹ் அடுத்து சொல்வான், ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் அல்லாஹ் பார்த்து கேட்கின்றான், இந்த படைப்பினை யாராவது எவன் ஒருவனாவது பொய்ப்பிக்க முடியுமா என்று அல்லாஹ் தஆலா சவால் விடுகின்றான். அல்லாஹ்வுடைய படைப்புகளை எவனாவது பொய்ப்பிக்க முடியுமா? எவனுக்காவது அதுக்கு ஆற்றல் இருக்கின்றதா? எவருக்கும் இல்லை. எவருக்கும் அந்த அளவு கல்வி கொடுக்கப்படவில்லை. ஊதீதும் மினல் இல்மி இல்லா கலீலா, குறைவான கல்வியே கொடுக்கப்பட்டிருக்கின்றது மனிதனுக்கு. மனிதன் அந்த அளவுக்கு சிந்திக்க மாட்டான். ஒவ்வொரு கடல் வித்தியாச வித்தியாசமான கடல் இருக்கு. அதெல்லாம் நம்ம சிந்திச்சோன்னா நம்மளோட ஈமான் இன்னும் வலுவாகும். பாம்பை கண்ட படையே நடுங்க எல்லாரும் சொல்லுவாங்க. ஒரு ராஜநாகம் பார்த்துட்டானா எல்லாரும் பயந்துருவாங்க, படையே நடுங்கிரும். ஆனா டட்ராக்ஸ் என்ன ஒரு தவளை இருக்கு, பச்சை கலர் தவளை, அவ்வளோதான் இருக்கும், கையளவு தான் இருக்கும் அந்த தவளை. ஆனா அந்த தவளையை பார்த்தா பாம்பே நடுங்கும். அந்த தவளையை பார்த்தா பாம்பே நடுங்கும். தவளை பேர் என்னதுங்க? டெட்ராக்ஸ். பச்சை நல்ல தவளை. அந்த தவளை ஆப்பிரிக்கால தான் காணப்படுது. அந்த தவளையை பார்த்தா பாம்பு படையே நடுங்குமா. ஏன் தெரியுமா? அந்த தவளை உடம்பு முழுக்க விஷம், பாம்பையே அந்த தவளை கொன்றுமா. அந்த தவளை ஆப்பிரிக்காவில் அதிகமாக இருக்கு. அந்த ஆப்பிரிக்காவில் உள்ள பழங்குடி மக்கள், அந்த காட்டுவாசிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தவளையை பிடிச்சி ஒரு பாத்திரத்தில் போட்டு அது ஒரு தண்ணியால் கொதிக்க வச்சு அந்த தண்ணி நல்லா சுண்ட வத்திடுவாங்களாம். வச்சுட்டு இந்த வில்லோட அம்புல முனையில அந்த விஷத்தை தடவிட்டானா ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு யானையை அந்த சின்ன விஷம் கொன்றுமா. அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான படைப்புகள் இருக்குது. அல்லாஹ் தாலா நம்மளுக்கு அதை அத்தாட்சியாக வச்சிருக்கான். மனிதன் அதை பார்க்கணும், அதை சிந்திக்கணும், மனிதன் அதன்படி அல்லாஹ்வை ஈமான் கொள்ளணும். அல்லாஹ்வுடைய அச்சம் அதிகமாகும். எவ்வளோ பிரம்மாண்டமான கடலாக இருக்கும், அது உப்பு தண்ணியாக இருக்குது, நல்ல தண்ணியாக இருக்குது. அல்லாஹ் தாலா சொல்கிறான், கடலுக்கு அடியிலையும் என்ன இருக்குங்க, பெரிய பெரிய காடுகள் இருக்குது. கடலுக்கு அடியும் மிகப்பெரிய நீரோட்டங்கள் இருக்குது. கடலுக்கு அடியும் மிகப்பெரிய அறிவுகளும் இருக்குது. மனித அறிவுக்கு எதுவுமே விளங்காது. ஆனால் இப்போ விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள், கடலுக்கு அடியில் மிகப்பெரிய காடு இருக்கின்றது. பூமியில் உள்ள காட்டை விட கடலுக்கு அடியில் மிகப்பெரிய காடு இருக்கின்றது. மனிதன் உருவாக்கக்கூடிய மாசுகளை பூமி மேற்பரப்பில் உள்ள அந்த கடல் நம்ம இந்த பூமியோட மேற்பரப்பில் உள்ள அந்த காற்றால் அதை உள்வாங்க முடியாது. ஆனால் கடலுக்கடியில் உள்ள காடுகள் அது அந்த மாசுகளை, அந்த கார்பன் டை ஆக்சைடுகளை அது உள்வாங்கி அது ஆக்சிஜனாக வெளிவிடுகிறது. ரப்பனுடைய மிகப்பெரிய படைப்பு இந்த கடல் இருக்கு, மிகப்பெரிய யானையாக இருக்கும். ஆனால் பாம்பே பயந்து நடுங்கக்கூடிய சிறிய தவளையாக இருக்கட்டும், எல்லாமே அல்லாஹ் நம்மளுக்காண்டி அத்தாட்சியாக படைச்சு வச்சிருக்கான். மனிதன் அதை பார்த்து ஈமான் கொள்ளணும், ரப்புடைய அச்சம் இருக்கணும். நம்ம என்னதான் நம்ம அல்லாஹ்வை பற்றி அதிகமாக பயந்தாலும் ரப்புடைய மேன்மை அதிகமாக நம்ம யோசிச்சுட்டே இருக்கணும், அவனுடைய குதிரத்தை யோசிக்கணும். ரப்பு தான் எல்லாமே கற்றுக் கொடுத்துருக்கான், ஒன்றுமே இல்லை. சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா, உங்களுடைய இறைவனை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க, அது மூலம் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய இரையச்சம் அதிகமாகும். அவன் எப்படிப்பட்ட வேணுமா? அல்லதி ஹலக ஃபஸவ்வா. ஒரு உயிரினம் இருக்குன்னா அந்த உயிரினம் எப்படி நடக்கணும், ஒரு மான் குட்டி போட்டுட்டுனா அது எப்படி நடக்கணும், அதோட தாயிட்ட போய் எப்படி பால் குடிக்கணும், ஒரு முதலை இருக்குன்னா அந்த முதலை எப்படி அதோட பற்கள் இடையிலே இறைச்சி துண்டு மாட்டிட்டா அது எப்படி அது கடையில போய் வாயை திறந்து வைக்கணும், அத்தனை இல்மும் அல்லாஹ் தஆலா அந்த விலங்குகளுக்கு கற்றுக் கொடுத்துட்டான். ஆனா மனிதனுக்கு ஒரே சிறப்பு தாங்க, கற்ற கல்வியை மனிதன் வளர்க்குறான். ஆரம்பத்தில் எஸ்லங்கான் ஓதணும், அப்புறம் குரான் ஓதணும், அப்புறம் குரான் ஹிஃப்லு பண்ணணும். இதே மாதிரி நம்மளுடைய கல்வி வளர்ந்துட்டே போகிறது, ஆலிம் ஓதணும். ஆனால் விலங்குகள் இருக்க அதுங்களை அப்படி இல்லை. ஒரு மானுக்கு ஒரு கல்வி தான், அந்த கல்வி அப்படியே தான் இருக்கும். முதலைக்கு ஒரு கல்வி தான், அந்த கல்வி அப்படியே தான் இருக்கும். விலங்குகள் தன்னுடைய கல்வியை வளர்த்து கொள்ளாது, மனிதன் வளர்த்து கொள்றான். இதான் மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் உள்ள வித்தியாசம். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை நம்புவதை பற்றி பேசியிருக்கேன். அப்புறம் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படி படிப்படியாக வந்து இன்ஷா அல்லாஹ் ஈமானுடைய 70 கிளைகளை இன்ஷா அல்லாஹ் பேசக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தரணும். எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யணும். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.